மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா bussy ஆனந்த். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க bussy ஆனந்த் யாருன்னு. தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர், அதாவது நடிகர் vijay. நடிகர் விஜயினோட நம்பிக்கைக்கு பாத்திரமானவர், தளபதியின் தளபதி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். bussy ஆனந்த்ன்றது யார், எப்படி அவர் விஜய்க்கு நெருக்கமானார், ஏன் இத்தனை ரசிகர்கள் இருக்க, இத்தனை ரசிகர்கள், இத்தனை ரசிகர் மன்ற பொறுப்பாளர் இருக்க போகிற bussy ஆனந்த் மட்டும் விஜய்க்கு ரொம்ப ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி இருக்கார். விஜயோட அரசியல் பயணத்தில் அவர் முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் பேர் வந்து bussy ஆனந்த். ஆக்சுவலி அவர் உண்மையான பேர் வந்து என் ஆனந்த் தான். புஷின்ற ஒரு தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏ ஆனனால bussy ஆனந்த் சொல்லி பேர் வாங்கினாரு. இவரை பற்றி பார்த்தோம்னா இவர் புதுச்சேரியில் தான் பிறக்கிறாரு. இவர் 8வது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. ஆனால் சிறு வயதுலேருந்தே அவருக்கு அரசியலில் ஆர்வம் அதிகமாக இருந்தனால புதுச்சேரி முன்னாள் அரசியல்வாதியும் காங்கிரஸ் கட்சியினோட ஒன் ஆஃப் the லீடர்லையும் முன்னாள் அமைச்சரான அசரப்போட உதவியாளராக வேலை பார்க்குறாரு. ஸோ உதவியாளராக இருக்க போகிறே அவரோட சொல்கிற வேலைகள்லாம் அவர் செய்கிறாரு. ஸோ அப்பயே அந்த அரசியல் பணிகள் அவருக்கு தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. ரியல் எஸ்டேட் அதிபராகவும் இவர் இருக்கார். அதுபோக புதுச்சேரி மன்ற முன்னாடி புதுச்சேரி vijay மன்ற முன்னாள் கௌரவ தலைவராக இருந்தார். அதுக்கடுத்து தான் தலைவராகவே மாறுறாரு. ஸோ இவரை பற்றி பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவரோட அரசியல் குரு, இவருக்கு அரசியல் குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி முன்னேற்ற காங்கிரஸ் முன்னேற்ற கழகம்னு சொல்லி ஆரம்பித்த கண்ணன்றவர் தான். ஸோ அவர் கூட அவர் ஜாயின் பண்ணி தான் ஃபீல்டு ஒர்க்கில் வந்து ஆர்வம் கற்றுக்கிட்டு அதில் இறங்கி வேலை பார்க்குறாரு. மக்களோட மக்களாக வேலை பார்க்குறாரு. இவர் இந்த bussy தொகுதியில் 2006ஆம் ஆண்டு bussy தொகுதியில் வேலை பார்த்து எம்எல்ஏ ஆகிறாரு. ஏன் அந்த bussy தொகுதியில் அவர் எப்படி அந்த செல்வாக்கு அவருக்கு அந்த தொகுதின்னு வந்துச்சுன்னா, அந்த தொகுதி வந்து புஷின்றது வந்து ஃபஸ்ட்டு புஷின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். புஷின்றது வந்து என்னன்னா முன்னாள் பிரெஞ்சு ஆளுநரோட பேர் தான் bussy. ஸோ அவர் பேரில் இருக்கிற அந்த ஏரியாவில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அங்கே வந்து vijay ரசிகர்களும் அதிகமாக இருக்காங்க. ஸோ அவர் வந்து vijay ரசிகர், ஒரு தீவிர vijay ரசிகர்னால vijay ரசிகர் கூட அவங்களுக்கு தேவையான உதவிகள், vijay ரசிகர் முன்ற மூலமான மக்களுக்கு தேவையான உதவிகள், பொருட்கள்ன்ற மாதிரி உதவிகள் செய்கிறாரு. ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாரு. அன்னதான திட்டங்கள், பொருட்கள், பள்ளி குழந்தைங்களுக்கு சீருடைகள், இந்த மாதிரி எல்லாமே வழங்குறாரு. ஸோ அது மூலமாக அந்த ஏரியாவில் நல்லா ஒரு நம்பகத்தன்மையான ஆளாக மாறுறாரு. அதுக்கடுத்து அவர் 2006இல் புதுச்சேரி முன்னேற்ற காங்கிரஸில் வந்து ஜாயின் பண்ணி இதில் போட்டிடுறாரு, எம்எல்ஏ நிற்கிறாரு, ஜெயிக்கிறாரு 2006இல். ஸோ 2006இல் எம்எல்ஏ ஜெயிச்ச பிறகும் அவர் குரு உங்களுக்கு சொன்னேன் முன்னாடி சொன்னேன்ல, முன்னேற்ற காங்கிரஸ் அவரோட தலைவர் கண்ணன் அவர் தான் எல்லாமே அவருக்கு. ஸோ இவர் vijay மேலே இருக்கிற தீவிர பற்றுனால எஸ்ஏசி மூலமாக பழக்கம், எஸ்ஏசி புதுச்சேரி வேற போகிற எஸ்ஏசி மூலமாக பழக்கமாகி vijay கூட போய் விஜயோட நெருக்கமாகறாரு. ஸோ அதுக்கடுத்து தான் அவரோட அரசியல் பயணங்கள், விஜயோட அரசியல் ஆர்வத்துக்கு இவர் வந்து ஒரு இது போட்டாருன்னு சொல்லலாம், ஒரு படிக்கட்டு மைன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தான் அவரோட வாழ்க்கை பயணம் போய்கிட்டு இருக்கு. இவர் வந்து நீங்கள் புதுச்சேரியில் போய் கேட்டேன்னா அவர் வந்து அஸ்ரப்போட உதவியாளர், ரியல் எஸ்டேட் அதிபர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
திருப்பி இவர் என்ன பண்ணுறாருன்னா 2011ல் எம்எல்ஏ தொகுதிக்கு நின்று தோத்துடுறாரு. இருந்தாலுமே இவர் இப்போ விஜயோட தீவிர ஒரு நம்பிக்கைக்குரியவராக ஆகிறாரு. ஸோ இவர் வந்து எப்படின்னா ஃபீல்டு ஒர்க் பயங்கரமாக ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடியவர், மக்களோட மக்களாக இறங்கி பேசுவார். நீங்கள் எந்த ஒரு விஜயோட மக்கள் இயக்கத்தை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவும் சரி, அகில இந்திய மக்கள் இயக்கத்தை ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணது, அதை ஒரு ஒரு இராணுவ கட்டுப்பாட்டு மாதிரி கொண்டு போய் அங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள் எல்லாத்தையுமே கலந்து வச்சுட்டு ஒரு கரெக்டான ஒரு ஃப்ளோவில் கொண்டு போனவர் வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த்னு சொல்லலாம். ஏன்னா விஜயோட ஒரு தீவிர நம்பிக்கைக்கு பாத்திரமானா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ 169 தொகுதியில் உள்ளாட்சி தேர்தலில் போட்டுறாங்க. அதில் 119 இதில் வந்து ஜெயிக்கிறாங்க உள்ளாட்சி தேர்தலில். அதுவே வந்து விஜயோட அரசியலுக்கு அடுத்த ஒரு ஸ்டெப்பாகவும் அது அமைஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதுதான் வந்து நமது தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தோட அவர் பயணம், வாழ்க்கை பயணம். இதே மாதிரி புது பிரபலங்களும் இடங்களும் கோயில்களும் மற்ற ஒரு ஃபேமஸான இதுகளும் வரப்போகிற வீடியோலாம் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், see you.